டாக்டர், ஒரு குடும்பம் வந்து சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல உறவுகள் வந்து சிறப்பா இருக்கணும். ஆஹ் கணவன் மனைவிக்குள்ள உறவு சிறப்பா இருக்கணும், பிள்ளைகள் ஆஹ் பெற்றோருக்குள்ள சிறப்பா இருக்கணும். இது இருந்தா தான் அந்த குடும்பம் குடும்பமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்க முடியும், சுபிட்சமா ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைமை வந்து அங்க நிலவும். அதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
அதாவது சுபிட்சமாக, சந்தோஷமாக, மங்களமாக, சௌபாக்கியமாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் எத்தனை இருக்கிறது, நம்மளால பார்க்க முடிகிறதா அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். இப்ப இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு ஒரு நண்பர் ஒரு மெசேஜ் கொண்டாந்து காட்டினார், ஒரு நியூஸ் காட்டினார் எனக்கு. கேட்குறாங்க அவரோட நண்பர்கள்லாம் வந்து ஒரு விருந்து நிகழ்ச்சியில கேட்குறாங்க, உன் பையன் எங்கே இருக்கான்? நான்கு பிள்ளைகளாச்சு, பெரிய பையன் என்ன செய்கிறாரு? அமெரிக்காவில் இருக்காரு. அடுத்த பையன் அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், அவர் மருத்துவராக இருக்கார். அடுத்த பிள்ளை அது நியூசிலாந்தில் இருக்குது. இன்னொரு பிள்ளை அதுவும் வந்து லண்டன்ல இருக்குது. நீங்க இப்ப எங்க இருக்கீங்க கேட்டாங்க. நான் வந்து ஆசிரமத்துல இருக்கேன் அப்படின்னு.
<laughs>
இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பேருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சூழ்நிலைகள். திருமணத்தை கூட, ஒரு பையனுடைய திருமணத்தை கூட அவங்க அந்த ஊர்ல கல்யாணம் பண்ணுவாங்க. இங்க இருக்கக்கூடிய பெற்றோர் தொலைபேசி இந்த ஸ்மார்ட் போன்ல பார்த்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. லைவ் டெலிகாஸ்டில், அதாவது ஃபோனில் வந்து லைஃபாக போட்டு திருமணம் நடக்குது பார்த்துங்கம்மா அப்படின்னு சொல்லி காட்டுறது இப்போ ஒரு ஒரு ஃபேஷன் மாதிரி ஆகி போயிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுங்களா? மனித நேயம் அப்படியே குறைந்து கொண்டே இருக்கிறது. மனிதனுடைய சுயநல தேவைகள் அதிகமாக இருக்குது. இப்போ திருமணம் பண்ணிட்ட உடனே நீங்கள் ஒரு தாயை பார்த்தீங்கன்னா வளரக்கூடிய காலகட்டத்தில் பிரம்மாண்டமாக சமைப்பாங்க. வீட்டில் நல்லா கறியெல்லாம் சமைச்சிருப்பாங்க, எல்லாருக்கும் சமமாக பங்கிட்டுருவாங்க.
ஆமா,
அந்த தாய் பாக்கி இருக்கும், அந்த தாய்க்கு உள்ள பங்கு தான் இருக்கும், குழந்தைக்கு உள்ள இன்னொரு குழந்தை வெளியே போயிருக்கும். ஆனால் இந்த தாய் தன்னுடைய பங்கையும் சேர்த்து அந்த குழந்தைக்காக வச்சுட்டு அந்த குழந்தை பதினோரு பன்னெண்டு மணிக்கு வர்றதா இருந்தாலும் அது வரைக்கும் இந்த தாய் உட்காந்துருக்கும். வராங்க தெரியுங்களா அந்த குழந்தை, ஐயா உனக்கு வேண்டி நான் சாப்பாடை எடுத்து வச்சுருக்கேன், சாப்பிட்டு படியா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கு நான் உன்னை கேட்டேன் அப்ப அப்படிதான் சூழ்நிலைகள் இருக்கிறது. சில குழந்தைகள் வந்து வெளியே போய் வேலை செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே அவங்க அம்மா இருப்பாங்க. அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா, உடம்பு எப்படி இருக்குது, மருந்துலாம் சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு பரவாயில்லையா, உடம்பு எப்படி இருக்குது, யாராவது உங்களுக்கு ஃபோனில் கூப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்கறதில்ல. அம்மா சாப்பிட்டியா நீ, ஏன் அவ்வளவு நேரம் படுக்காம இருக்க? இப்படி பேசக்கூடிய, அதாவது எல்லாமே வந்து ஒரு இயந்திர கதியான வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? இப்ப வந்து what is next, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன. இப்ப என் குழந்தை வந்து ரெண்டு வயசுல வந்து எல்கேஜி போனுச்சு, ஓ என்னுடைய குழந்தை வந்து ஒன்னரை வயசுல போனுச்சு. இப்படி சொல்றதுதான் ஒரு பெருமையாக இருக்கு. என்ன படிச்சுட்டாங்க, இவ்வளோ உயரத்துக்கு படிச்சுட்டாங்க அப்படின்ற மனித நேயமெல்லாம் வந்து அற்று போய் இருக்கக்கூடிய, சும்மா அப்படியே காய்ந்து வறண்டு போன பாலைவனத்துல நம்ம வாழ்ற மாதிரி ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. நிறைய தாய் தகப்பனாரோட சூழ்நிலை இப்படி தாங்க இருக்கிறது. பெருமைக்கு பேசுவாங்க. இப்ப ஒரு ஒரு மேசையில எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்கன்னா அப்பா சொல்லுவாரு, இல்லை எங்க பிள்ளைங்களாம் எல்லாம் படிச்சுட்டாங்க, எல்லாம் பார்த்துருக்காங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்து எல்லாம் இருக்கிறாங்க, நல்லா பார்க்குறாங்க, ஆ ரொம்ப சந்தோஷமா பார்க்குறாங்க, பாருங்க எனக்கு வந்து இந்த கடிகாரம் வாங்கி கொடுத்தாங்க, இது பாருங்க இந்த மோதிரம் வாங்கி கொடுத்தாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா உட்காந்து சந்தோஷமாக ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு நேரம் இருக்கான்னு கேட்டு பாருங்க. உள்ள உள்ள உணர்வுகள் எல்லா தகப்பனாருக்கும் தாயாருக்கும் வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. சின்ன வயசுல வந்து நூறு தடவை ஒரு பறவையை காட்டி அது என்ன என்னன்னு குழந்தை கேட்கும், காக்கா காக்கான்னு அப்பா சொல்லுவாரு. வயசானவன்னா அப்பா மூணு தடவை கேட்கட்ட, நாலாவது தடவை அவனுக்கு அறிவில்லையாப்பா அது காக்கா அப்படின்னு சொல்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கிறது. அதுதாங்க மனித நேயத்தினுடைய ஒரு சூழல். நம்ம நிகழ்ச்சியில நான் இதை சொல்லியிருக்கேங்க. ஒரு கருப்பின இளைஞனுங்க ஒலிம்பிக்ல ஓடக்கூடியவருங்க. உலகமே எதிர்பார்க்குது அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படின்னு. அவர் தயாராகி ஓடுறாரு, எல்லாரும் ஓடுறாங்க. ஓடி பாதி வரக்கூடிய வேலையில அவருக்கு வந்து ஒரு கால் சுளுக்கு எடுத்துருதுங்க. அப்படியே தாங்கி தாங்கி ஓடுறாரு, கீழே விழுந்து எந்திரிச்சு ஓடுறாருங்க. அவருடைய அப்பா, உங்களுக்கு தெரியும் ஒலிம்பிக்ஸ்ல வந்து எவ்வளவு பாதுகாப்பு இருக்குன்னு, எவ்வளவு போலீஸ்காரவங்க எல்லாம் பாதுகாவலெல்லாம் இருப்பாங்க. அந்த எல்லாத்தையும் தாண்டி அவர் வேலி ஏறி குதிச்சு ஒடியாந்து அந்த பையனை பிடிச்சி அப்படியே அவனோட சேர்ந்து ஓடுறாரு. கேட்குறாரு, உனக்கு என்ன காலு அடிபட்டுருச்சு, பரவாயில்ல. சொல்றான், இல்லை நான் ஓடுறேன்பா, அதான் ஸ்போர்ட்ஸ்மேன், நான் ஓடி முடிக்கணும் அப்படின்றாரு. அப்பா என்ன சொல்றாரு தெரியுங்களா, உன்னோட நானும் ஓடுறேன் அப்படி. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே தாங்கி தாங்கி அந்த தகப்பனார் அந்த பையனை வந்து கடைசி அந்த கோடு வரைக்கும் அவர் கொண்டு போறாரு. ஒன்னாதான் ஓடணும்னுக்கு உலகம் தான் பாராட்டணும், எல்லாரும் கை தட்டணும் இல்லையா? எல்லாரும் அதை மறந்துட்டாங்க. இந்த நிகழ்வை பார்த்து ஸ்டாண்டிங் ஓவிலேஷன் பாருங்க, அந்த அரங்கமே அப்படியே எழுந்து நின்று பார்த்து அப்படியே கை தட்டுது. இதுதான் தகப்பன். தான் தோற்றாலும், தான் பார்க்க முடியாத விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போனாலும் தன் குழந்தை அதை பார்க்க வேண்டும், அதை அடைய வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் தகப்பன். ஆனா வளர்ந்து விட்ட காலகட்டத்துல எத்தனை குழந்தைகள், மகன்கள், மகள்கள் இதை நினைத்து பார்க்கறாங்க அப்படின்றது தான் இப்ப இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கொஸ்டின். ஒரு பெரிய கேள்விக்குறிங்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல. பத்து நிமிஷம் ஒரு தகப்பனார்கிட்ட ஒரு தாயார்கிட்ட உட்கார்ந்து பேசுவதற்கு நேரம் இல்லை. I am very very busy தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த குழந்தை வெளியே போயிரும், இல்லை வேலைக்கு போயிரும், இது தனியா வரும் அப்படின்றதுக்காண்டி ஒரு தகப்பனார் வந்து ராத்திரி பன்னிரெண்டு மணி வரைக்கும் உட்காந்துருப்பாருங்க. அந்த பெண் குழந்தைய பஸ்ல இறங்கி நடந்து வந்து தனியா வந்துடக்கூடாது, இவர் போயிட்டு அதை கூட்டி வந்து கொண்டு வந்து சேர்த்தாதான் அவருக்கு ஒரு நிம்மதி பாருங்க. ஒரு மணி நேரத்துல அறுபது நிமிஷங்க, அஞ்சு மணி நேரம் உட்காந்துருக்காங்கன்னா முந்நூறு நிமிஷம் அவங்க உட்காந்துருக்காங்க. ஆனா பத்து நிமிஷம் அவங்ககிட்ட உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை, I am too busy அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அப்புறம் கல்யாணம் பண்ணி வருதுங்க. சில மாசங்களுக்கு முன்னால ஒருத்தர் சந்திச்சேன். அவர் மனைவியோட இருக்காரு, பிள்ளைகள்லாம் கட்டி கொடுத்துட்டாரு. ஒரு பையன் மட்டும் அவங்க கூட இருக்கிறாங்க. ரொம்ப செல்லமா வளர்த்தாரு பாருங்க. அந்த பையனுக்கு வந்து அவரு பதினான்கு வயசுல வந்து அவர் ஒமேகா கடிகாரம் வாங்கி கொடுத்தாருங்க. ஒமேகா கடிகாரம் பையன் கேட்டான்னு வாங்கி கொடுத்தாரு, எனக்கு தெரியும். பேனாலாம் வந்து ரொம்ப விலை உயர்ந்த பேனாலாம் வாங்கி கொடுத்தாரு. எந்த காலகட்டத்திலையும் அவர் வந்து அவர் தான் கொண்டு விடுவாரு, டிரைவரை ஏற்பாடு தான் அவர் வீட்டுக்கு கொண்டு வர்றாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. கல்யாணம் பண்ணி பையன் அவங்களோட தான் தங்கினா. ஏன்னா பெரிய வீடு வசதியா இருந்தாங்க. அம்மாவும் அவரும் இருந்தாங்க. அது ஏதோ ஒரு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பையன் கல்யாணம் பண்ண உடனே அவர் மனைவியோட சந்தோஷமா இருக்கக்கூடிய காலத்துல ஏதாவது வாங்கிட்டு வருது, மனைவி அவர் மட்டும்தான் சாப்பிடுறது. ஒரு நாள் அவர் வந்து மீ மீ கோரிங் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இலையில மடிச்ச மீ கோரிங்னா எப்போதும் தெரியும் எல்லாருக்கும், வாசமா இருக்கும். இந்த அம்மா சொன்னிச்சான் அந்த ஒரு வீட்டுக்காரர்கிட்ட, பையன் வந்து ஏதோ மீ கோரிங் வாங்கிட்டு வந்திருக்கான், நம்மளும் சாப்பிட்றதுக்கு தான் வாங்கிட்டு வந்திருப்பான், நம்மளை விட்டு கண்டிப்பா சாப்பிட மாட்டான், அதனால நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு கொண்டாந்து கொடுப்பான்னு. இந்த அப்பா சொன்னாரு, அவன் கல்யாணம் பண்ணிட்டான், ஒய்ஃபுக்கு தான் கொடுப்பான், நீ அதெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அம்மா வந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் உட்காந்துருந்துச்சு, மீ கோரிங் வரலைங்க. ஆனா மறுநாள் காலையில பார்க்கும் பொழுது அந்த இலை மட்டும் வீட்டின் பின்னால கடந்திருக்கு. இவ்வளோ மீகோரிங்க கொடுத்திருந்தா கூட அப்பாவுக்கு கொடுக்கலன்னா பரவாயில்ல, அந்த அம்மா தானே வந்து ஊட்டி வளர்த்துச்சு, கொடுத்திருந்தா கூட அந்த அம்மா ஒரு சாந்தி அடைந்திருக்கும். இதெல்லாம் வாழ்க்கையில உண்மையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு நிறைய இந்த ஹோம்ஸ் ஆசிரமங்கள் நிறைய வந்ததுக்கு என்ன காரணம்?
நிறைய பேர் வந்து விட்டாங்க.
வயதானவங்களை அங்க கொண்டு விட்டுட்டா நம்மளுக்கு பிரச்சனை குறைவு, நமக்கு ஒரு நாளைக்கு வயசாயிரணும் அப்படின்னு யாரும் நினைச்சு பார்க்கல பாரு.
ஆமா.
சின்ன வயசுல தான் அந்த மூன்றாம் ஆண்டுலாம் ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அப்பாவுக்கு ஒரு கொட்டாங்காட்சியில வந்து சாப்பாடு கொடுத்தான், அப்புறம் அந்த பையன் வந்து அந்த கொட்டாங்காட்சி எடுத்து வச்சுருக்கான், ஏன்னா கொட்டாங்காட்சி காணோம், இல்லை நாளைக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னா நான் என்ன செய்யுது, அதனால கொட்டாங்காட்சி எடுத்து நான் வச்சுட்டேன், நான் ஒரு கொட்டாங்காட்சி புதுசாக தேடிக்கிட்டு இருக்கிறேன் அவருக்கு கொடுக்குறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த எம்ஹெச் த்ரீ செவன் ஜீரோ தெரியுமா?
ஆமா. ஆமா.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அது
எம்ஹெச் மூன்று ஏழு சுழியம் இந்த ஃப்ளைட்டில் அந்த கப்பலில் சென்ற ஒரு மகன், ஒரு பையன், அந்த பையனுடைய அப்பாவை எனக்கு தெரியும். அவர் கேரித்தீவில் உள்ளவருங்க.
ம், ம்.
இன்னை வரைக்கும் அந்த தகப்பனார் இந்த விஷயத்தை பேசினா அவருடைய கண்ணுல நீர் வருங்க.
அவர் அந்த காலத்துல தோட்டத்துல மண்டோர் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்காணியாக இருந்தவர். அதுக்கப்புறம் உயர்நிலை பதவி பெற்றவர். பையன் வந்து சைனாவுக்கு போகக்கூடிய வேலையில தான் அந்த எம்ஹெச் த்ரீ செவன் ஜீரோவில் வந்து அவர் காணாமல் போனவர். அந்த தகப்பனாருடைய விரக்தி தெரியுங்களா, வேதனை தெரியுங்களா, இன்னி வரைக்கும் சொல்லி மாளாது. சில வேலைகளில் நான் வந்து அவர் சந்திக்கணும்னு நினைச்சா கூட அந்த மனசுல அவர் எவ்வளோ ஒரு துக்கமான ஒரு சூழ்நிலையை சுமந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். இதுதாங்க தகப்பன். எங்கேயோ ஆயிரத்துல ஒரு தகப்பனார் வந்து எதிர்மறையா போறலாம். ஆனா உலகத்துல தகப்பனார் அப்படின்றவங்க ரொம்ப உயர்ந்தவர்கள், தாயார்ன்றவங்க ரொம்ப உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமாயணம் எல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமா,
இந்த ராமாயணத்துல தசரதன் தான் ராமனுடைய அப்பாங்க. தசரதனுக்கு வந்து ராமன் பட்டாபிஷேகம் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்து விட்டது கைகேயி கொடுத்த வரத்தினால அப்படின்னு சொல்லும் பொழுது தசரதன் என்ன அர்த்தம் தெரியுங்களா? தசம்னா பத்துங்க. பத்து ரதத்துல ஒரே நேரத்துல பத்து ரதத்தை பூட்டி யுத்தம் செய்யக்கூடியவர், ரொம்ப பராக்கிரமம் பெற்றவர். சனி பகவானையே யுத்தத்துக்கு எதிர்க்க போனவர் தசரதன். அப்படியாப்பட்ட தசரதன் தன்னுடைய மகனுக்காக வேண்டி இறந்தே போன, மூர்ச்சியாகி கீழே விழுந்து செத்தே போனாருங்க. ராமாயணத்துல இதெல்லாம் தசரதன் எப்படி இறந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். மகனுக்காக வேண்டி உயிர் விட்டாரு, மகனுக்காக வேண்டி உயிர் விட்டாருங்க தசரதன். இதெல்லாம் வந்து அந்த அப்பாவுனுடைய சூழ்நிலையை நீங்க நினைத்து பாருங்க. ராமாயணத்துல இன்னொரு கதாபாத்திரங்க ராவணன். ராவணனுக்கு இந்த இந்திரஜித்து மேல இருந்த நம்பிக்கைங்க. இந்திரஜித்து வந்து போர்ல மடிந்தான் அப்படின்ன உடனே அதுவே ராவணன் ராவணனுடைய வீழ்ச்சி அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து நடைபணமா தான் ஆனாரு. அவர்கிட்ட வந்து வீரியம் இல்லாமல் பலம் இல்லாமல் போனது இந்திரஜித்து தான் அதுக்கு காரணம். ஏன்னா அந்த பாசம், குடும்ப உறவுகள் என்றைக்கு சிதைந்து போகிறதுன்னா அந்த நெருக்கம் இல்லாமல், அந்த பரஸ்பரமான ஒரு சூழல் இல்லாம போகக்கூடிய காலத்துல அதெல்லாம் இல்லாம போகுது.
பாசம். ஆக இதுக்கு வந்து ஒரு அடிப்படை காரணமா இருக்கிறவங்க வரக்கூடிய ஒரு மனைவிமார்கள், அவர்களை தேர்ந்தெடுக்கிறது முக்கியம் இல்லைங்களா டாக்டர்?
ஆமாங்க. அந்த வரக்கூடிய மனைவி வரவங்க அவங்க வந்து என்னைக்கு உங்க அம்மாவெல்லாம் கொண்டு போய் நீங்க ஹோம்ஸ்ல விட போறீங்க, ஆசிரமத்துல விட போறீங்க அப்படின்னு கேட்காம இருக்கணும். அப்படி கேட்காதவங்களா அது பரஸ்பரம் புரிந்து கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். நமக்கு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து தெரிந்து கொள்ளக்கூடியவங்களா இருக்கும். அதே போல இந்த பையனுங்களும் வந்து திருமணம் பண்ணி வாழக்கூடிய காலகட்டத்துல புதுசா வந்தவுடனே எல்லாமே அப்படிதான் தோணும் பாருங்க. அவங்க சொல்றதெல்லாம் சரியா தோணும். இந்த ஆய்வு செய்து பார்க்கணுங்க. சரி எல்லாம் இருக்குது, உங்க அம்மா ஒண்ணுமே செய்யறது இல்ல, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்கட்டுங்க.
ஆமா.
அவங்களுக்கு பார்க்குற வயசு வேற வேலை இல்லை. அவங்க இத்தனை காலமா அவங்க நம்மளாம் வச்சு பார்த்தாங்கல்ல, பார்த்துட்டு போகட்டும், என்ன தப்பு? நீங்க பேசலைங்க. நீங்க பேசினால அவங்களுக்கு பத்து சீரியல் பார்த்த மாதிரி ஆகி போயிருக்கும்.
ம்.
ஒரு தாயார்கிட்ட ஒரு பையனோ ஒரு மகளோ வந்து உட்காந்து அரை மணி நேரம் நல்லா பேசி சந்தோஷமா பேசி, அம்மா உங்களுக்காக வேண்டி நான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயார், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் எனக்கு சமைக்க தெரியலனாலும் பரவாயில்ல சொல்லி கொடு, நான் சமைச்சு கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு நேரம் வந்து அம்மா கால் வலிக்குதா உனக்கு, நான் காலெல்லாம் உனக்கு என்ன போட்டு நான் நீவி விடுகிறேன், பிடித்து விடுகிறேன். ஒரு மருமகளோ ஒரு மகளோ சொன்னா அந்த தாய்க்கு வந்து பத்து சீரியல் பார்த்த மாதிரி.
இந்த ஒரு ஒரு நினைவோட நம்ம ரொம்ப சிறப்பா நல்ல இந்த குடும்ப உறவுகளை பத்தி சொன்னீங்க. சம்பந்தப்பட்டவர்கள் ஆஹ், ஆய்வு செய்யணும், மாற்றிக்கொள்ளணும் அப்படின்ட்டு நம்ம நம்புவோம். ஆக இது வரைக்கும் இந்த சிறப்பான ஒரு தகவலை கூறியமைக்கு நன்றி, வணக்கம்.